திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளாம்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த கிளாம்பாக்கம் ஊராட்சியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் அ.கிருஷ்ணசாமி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளாம்பாக்கம் ஊராட்சியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கிளாம்பாக்கம் ஊராட்சிகள் உள்ள மக்கள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் முகாம் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் வட்டாட்சியர் பாலாஜி, வட்டார வளர்ச்சி செல்வகுமார், வட்டார ஊராட்சி ஜானகி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அ.கிருஷ்ணசாமி முகாமை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அது மட்டுமல்லாமல் மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் பிரியா ராஜ் அவர்கள் தலைமையில் பாக்கம் சுகாதார அலுவலர்கள் இணைந்து மருத்துவ முகாம் சிறப்பான முறையில் இங்கு அமைக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பயனடைந்தனர். தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்ட அனைத்து கிராம மக்களுக்கும் மதியம் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பம் பூர்த்தி செய்து கொடுக்க பெண்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் முகாமில் கலந்து கொண்டனர். உடனடியாக பூர்த்தி செய்யப்பட்ட காப்பீடு திட்டம், ஆதார் கார்டு, பெயர் சரிபார்ப்பு, மின் இணைப்பு மாற்றம் போன்றவை உடனடியாக கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் திமுகவின் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், கிளாம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய நிர்வாகிகள் அவைத்தலைவர் Ethiraj, Dharani, Chamundeswari, Shanmugam, T K. Srinivasan, T. M. Ramachandran, Parameswaran, Dayalan, Surya, Prabhu, வர்த்தக அணி அமைப்பாளர்கள் விக்ரமன், ITV Vijay, Karthik மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வட்டார பொது மேலாளர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஸ்ரீராம் காந்தி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பூங்காவனம், வருவாய் ஆய்வாளர் உதயகுமார், செவ்வாய்ப்பேட்டை கிளர்க் அண்ணாமலை மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.